அரசுகிட்ட பேசியிருப்பீங்க. அப்பெல்லாம் அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? ஒன்று. ரெண்டாவது வந்து அவர் கமலக்கண்ணன் சொல்றாரு, எங்க ஆட்சியில எல்லாம் சரியா இருந்தது, இப்போ 3 வருஷமா தான் சரியில்லை அப்படிங்கிறாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ரெண்டு ஆட்சியிலையும் இதே பிரச்சனை தானா அல்லது இந்த ஆட்சியில மட்டும்தானா?
அதாவது நான் தான் சொன்னேனே, 91இல்
30 வருஷமா அப்படிதான்.
ஆமாம், 91இல் ஜெயலலிதா ஆட்சி தான்.
ம்
அதுக்கப்புறம் இப்போ இந்த 10 வருஷம், கடந்த 10 வருஷங்கிறது அவங்க ஆட்சி தான்.
ம்
அந்த ஆட்சியில் போடப்பட்ட அந்த க்ரைட்டீரியா, அந்த நாம்ஸ் படியே அவங்க வண்டி வாங்கி விடலை.
ம் ம்
இப்போ 15,000 பேருந்து 10 வருஷத்தில் விட்டாங்கிறது வாஸ்தவம். ஆனால் விட்டுருக்க வேண்டியதுங்கிறது இன்னும் 7,000 பேருந்து விட்டுருக்கணும், விடலை, தேவைக்கேற்ப இல்லை.
தேவைக்கேற்ப இல்லை, ம்
அதனால தான் இது குறையுது. அதிமுக ஆட்சியில் 40% பேருந்துகள் பழுதானவை அப்படிங்கிறது ஒரு ஃபேக்ட்.
ம் ம்
இந்த ஆட்சியில் இப்போ வந்து அது வந்து இன்னும் கூடியதாக போய்விட்டது.
ம்
ஏன்னா 790 பேருந்து தான் புதுசு வாங்கியிருக்காங்க, கொஞ்சம் பேருந்துகளை வந்து புதுப்பிச்சிருக்காங்க.
ம்
இது பத்தாது, பத்தவே பத்தாது.
ம் ம்
அப்போ இந்த பேருந்துகளை வந்து மாற்றுவதில் இருக்கிற இந்த டிலே தான் இது எல்லாத்துக்குமே காரணம். இது ரெண்டு ஆட்சியுமே அதுக்கு பொறுப்பு.
ம்
ஆட்சி அப்படின்னு சொன்னால் என் ஆட்சியில் ஒன்றும் இல்லை, இந்த ஆட்சியில் தான் சொல்லி அவங்க சொல்கிறது மிகப்பெரிய தப்பு. உதாரணமாக நீங்கள் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பஞ்சப்படி 105 மாதமாக கொடுக்கல.
ம்
105 மாதம்னா நீங்கள் பார்த்துங்களேன், அவங்க ஆட்சி 5 வருஷம், இவங்க ஆட்சி 3 வருஷம், கிட்டத்தட்ட 8-9 வருஷமாக பஞ்சப்படியை ரெண்டு ஆட்சியுமே கொடுக்கல.
ம்
என் ஆட்சியில் கொடுத்துருச்சு, உன் ஆட்சியில் கொடுத்துருச்சுன்னு பரஸ்பரம் குற்றம் சாட்டி கொள்வதற்கு அதில் இடமே கிடையாது.
ம்
ஒரு ஆட்சியின் தொடர்ச்சி தானே அடுத்த ஆட்சி.
ம் ம்
இப்போ இந்த ஆட்சியில் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நாங்கள் சொல்கிற போது, அல்லது ஆள் பற்றாக்குறை பற்றி அவங்ககிட்ட சொல்கிற போது, இல்லை நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு என்ன பண்ணுறாங்க, கான்ட்ராக்டுக்கு முயற்சி பண்ணுறாங்க, அவுட் சோர்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ம்
இப்போ டெக்னிக்கலாக அவுட் சோர்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி டிரைவர் கண்டக்டர் கூட அவுட் சோர்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க டெண்டர்லாம் விட்டபோது நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டோம்.
ம்
அந்த வழக்கில் வந்து அது தப்பு, இப்படி நீங்கள் வந்து அவுட் சோர்ஸ் பண்ணி ஒரே வேலையை செய்கிறவனுக்கு 2 விதமான சம்பளம், 2 விதமான பேட்டா, 2 விதமான சலுகை அப்படின்னு நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த தொழிலாளி மனநிலை எப்படி இருக்கும், அவன் எப்படி வேலை செய்வான் அப்படின்னு நீதிபதி கேள்விகள்லாம் எழுப்பி இது தப்பு என்று அந்த டெண்டரை கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம் ம்
இப்போ இவங்க அப்பீல் பண்ணி அவன் பெஞ்சில் வந்து இல்லை இல்லை அதை இப்படி பண்ணிக்கலாம், அது அரசின் கொள்கை முடிவுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் எது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறோம்.
ம்
இப்போ இந்த கான்ட்ராக்ட் முறையில் இவங்க பண்ணுறதுன்னு இவங்க வந்து ஆரம்பித்தாங்கன்னா அது மிகப்பெரிய குழப்பத்தில் போய் முடியும்.
ம்
எந்த லாயல்ட்டியும் அவங்களுக்கு இருக்காது. அவங்க நீ என்னையா எனக்கு என்ன பர்மனெண்ட்டாக பண்ண போகிற, அல்லது நீ எனக்கு என்ன நியாயமான சம்பளமாக கொடுக்குற அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஏனோ தானோ தான் வேலை செய்வாங்க.
பயணிகளோட பாதுகாப்பு கேள்விக்குறி.
நிச்சயமாக கேள்விக்குறியாக இருக்கும்.
ம்
அப்போ அது கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம், அது அப்படி தான் பண்ணுவோங்கிற மாதிரி அவங்க மனசில் வச்சுக்கிறாங்க.
ம்
நாங்கள் போராடுற போது இல்லை அதெல்லாம் மறுக்கிறேன்னு அமைச்சர் சொல்கிறாரு.
ம்
மறுத்தா அது உண்மை என்றால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்
இப்போ மீதி இருக்கிற ஆளுங்க எடுங்க என்று சொல்கிற போது எடுக்காமலே இருக்காங்க.
ம்
கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, எடுக்கிறதுல பிரச்சனை இருக்குது, நாங்கள் வந்து TNPSC வச்சு எடுக்கணும், மற்றது எடுக்கணும், அது கண்டிஷனாலிட்டிஸ் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதை ஈடுகட்டுறதுக்காக நாங்கள் அவுட் சோர்ஸ் பண்ணிக்கிறோம், ஈடுகட்டுறதுக்காக நாங்கள் கான்ட்ராக்ட் வச்சுக்கிறோம்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ இந்த மாதிரியான சால்ஜாப்பு மற்றதெல்லாம் வந்து பயன்படாது. உடனடியாக ஆட்களை எடுக்கணும். இப்போ உதாரணமாக இறந்து போனவருடைய பிள்ளைகளே இருக்குது.
ம்
அந்த பிள்ளைகளுக்கு வேலை கொடுத்தாலே இவங்க வந்து ஒரு 10-12% இது அவங்களுக்கு உதவியாக இருக்கும்.
அவங்களுக்கும் உதவியாக இருக்கும்.
10% இது ஃபில்லப் ஆகும்.
ம்
அதை கூட இவங்க பண்ணாமல் டிலே பண்ணி கடந்த பேச்சுவார்த்தையில் தான் ஓரளவுக்கு அது இம்ப்ளிமெண்ட். அதுவும் டிரைவர் கண்டக்டருக்கு மட்டும்தான் ஆகிருக்கு, டெக்னிக்கலுக்கு ஆகலை.
ம் ம்
நான் ஐடிஐன்னு ஒரு கேட்டகரி இருக்குது, அதுக்கு ஆகலை.
ம்
ஆகவே இதில் வந்து ஆளை வந்து இதோடு நிறுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அரசு இருக்குதுங்கிற ஒரு வலுத்த சந்தேகம் இருக்கிறது. இல்லைன்னா இப்படி டிலே ஆக வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
ஆள் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா லீவு கொடுக்க மறுக்கிறது, எனக்கு உள்ள லீவே கொடுக்க மறுக்கிறது, நீ ஓட்டுறாங்கிறது.
ம்
ஒரே ஆள் 5 நாள் தொடர்ந்து ஓட்டு, 4 நாள் அப்படி தான் இந்த ஹார்ட் அட்டாக் வர்றது, அப்படி தான் இந்த இது வர்றது, வீட்டுக்கே போக முடியாது 5 நாள், அப்படிப்பட்ட நிலைமை, விபத்துக்கு உள்ளாகுது.
வண்டிகளும் விபத்துக்குள்ளாகுது, ம்
அதே மாதிரி ஓவர் டைம் பண்ணிக்கின்றது, ஓவர் டைமும் சட்டப்படியான ஓவர் டைம் கொடுக்கறது கிடையாது.
ம்
இப்படி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நீங்கள் ஒரே டிரைவர் தொடர்ந்து ஓட்டிகிட்டு போகணுங்கிற ஒரு நிலைமை இன்றைக்கி இருக்குது சார். இப்படி நீங்கள் உலகத்தில் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது.
ம்
இதெல்லாம் வந்து இவங்க பண்ணுறாங்க. அதுக்கு 2 அட்டண்டன்ஸ் கொடுத்துட்றேன், 2.5 அட்டண்டன்ஸ் கொடுத்துட்றேன். இது எல்லாமே வந்து சேஃப்டிக்கு எதிரானது.
ம்
ஆனால் நடக்குது. தொழிலாளியும் கஷ்டப்பட்டு செய்கிறான்.
நீங்கள் அதை எதிர்ப்பு பதிவு செய்ய மாட்டீங்களா?
மாமா எதிர்த்து பதிவு பண்ணுறோம், வழக்கு போடுறோம், மற்றது பண்ணுறோம்.
ம்
அது வழக்கு போட்டால் 10 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது.
ம்
அப்புறம் தொழிலாளி கூப்பிட்டு மிரட்டுறான் இண்டிவிஜுவலாக.
ம்
தொழிலாளி சரி நான் போயிடுறேன் சார், போய்க்கிறேன் சார் அப்படின்னு அவன் போகும்போது நீங்கள் போய் அவனை போய் எப்படி பலவந்தமாக நாங்கள் தடுக்க முடியும்?
ஆமாம். ம்
சரி நான் போயிட்டு ஒரே நாளில் திருப்பி வந்துடுறேன்னு சில பேர் போகிறான். அது தப்பு. அது அவங்க உயிருக்கே ஆபத்து, அல்லது அவங்களுடைய ஆயுள் காலமே குறையும்.
ம் ம்
இதெல்லாம் தான் நாங்கள் எச்சரிக்கை பண்ணுறோம். தொழிலாளிக்கு விழிப்புணர்வு ஊட்ட முயற்சி பண்ணுறோம். இருந்தாலும் அவங்க வந்து நடைமுறையில் எங்களுக்கு வந்து இது உதவியாக இருக்குன்னு சில பேர் நினைக்கிறாங்க, கொஞ்சம் காடு கூட வருதுன்னு சில பேர் நினைக்கிறாங்க.
ம் ம்
அதையெல்லாம் இவங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. இப்போ தொழிலாளிகள் வந்து அப்படி நான் போக தயார்னு சொன்னால் கூட தடுக்க வேண்டியது அரசின் பொறுப்பு, அதிகாரிகள் பொறுப்பு.
ம்
தப்பி உன் உடம்பு கெட்டு போகும், நீ இதுக்கு மேலே போகாத சொல்லணுமா வேண்டாமா?
ம்
எவனா சிக்கனானா அவனை 5 நாள் ஓட்டிடுறது, 6 நாள் ஓட்டிடுற மாதிரி தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இப்படி தொடர்ந்து போகிறதுங்கிறது நல்லதில்லை. இதில் வந்து 2 ஆட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்குங்கிறது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, உடனடியாக ஆட்களை எடுக்கணும். குறிப்பாக டெக்னிக்கல் ஆள் எடுக்கணும்.
ம்
இப்போ கர்சன் சொன்ன மாதிரி எல்லா இதுலேயும் ஆள் எடுக்க வேண்டியிருக்கு. இப்போ செக்யூரிட்டி கார்டு மற்றது இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தானே, எசென்சியல் தானே.
ம்
அதெல்லாம் இவங்க ஆள் எடுக்கிறது கிடையாது, ஒன்றும் எடுக்கிறது கிடையாது. ஒரு கேட்டகரிக்கு எடுத்த ஆளை வேறு கேட்டகரிக்கு பயன்படுத்துறது, இங்கே ஷார்ட்டேஜ் ஆயிரும்.
ம் ம்
அப்படி இப்போ நீங்கள் செக்கிங் இன்ஸ்பெக்டர் கொடுக்காம கண்டக்டரையே செக்கிங் இன்ஸ்பெக்டர் வேலை பார்க்க சொல்கிறது, அவனையே கண்ட்ரோலர் வேலை பார்க்க சொல்கிறது, இந்த மாதிரி ரொம்ப தவறு அட்ஜஸ்ட்மெண்ட் இப்படி எப்படியாவது பண்ணி ஓட்டணும் அப்படின்னு.
ம் ம்
அதில் வந்து சேஃப்டி சஃபர் ஆகுது, ரிலையபிலிட்டி சஃபர் ஆகுது.
ம் ம்
டைமுக்கு என்னால் போக முடியல, டைமுக்கு நீ வண்டி கொடுக்கல, 7 மணிக்கு வருவோம் வண்டி காத்திருப்பான், 7 மணிக்கு வண்டி போகாது. ஏன்னா வாண்ட் ஆஃப் குருவில் வண்டி போகாது, வாண்ட் ஆஃப் பஸ்ஸில் வண்டி போகாது. இப்படி இந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே காரணம் எதுனாக்கா ஷார்ட்டேஜ் ஆஃப் பஸ்ஸஸ்ஸு.
ம்
அது அதே மாதிரி பஸ்ஸினுடைய தரம், இதை ரெண்டையும் இம்ப்ரூவ் பண்ணாமல் வேறு வழியே கிடையாது.
ம்.